அஸ்மத் குரு பரம்பராபியோ நக புரட்டவாசி மாசம் ஒன்னாம் தேதி பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று கன்னியாசங்கிரமணம் அன்றைய தினம் காலை இரண்டு நாள்க்கு கன்னியாரவி சம்பவி சம்பவிக்கின்றதுனால் அன்றைய தினம் தர்ப்பணம் யதாகவும் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு தர்பணத்திற்காக பாத பிராலனம் செய்ய வேண்டும் பிறகு மூன்று பில் பவித் தரித்து கொண்டு பிராணாயாம கவி தார்க்காச்சாரிய வரியோமே சந்நிதா சதாஹ் குருபிய नमो वाक् अधीमहे वृन्निमहे चत्राद्यव दंपति जगदंपति स्वसेश्वर भूते नमया स्विएहि सर्वपरिच्छदेहि विधातुं पृतामात्मानं देवाहा प्रक्रमते स्वयं शुक्लाम बाराधारम विष्णु शाशीवर्णम चतुर भोजन

विष्णोः आज्ञया प्रवृत्तामानस्य आद्यब्रह्मणः द्वितीय परार्धे श्री श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे कलवयुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भारत, भारत खण्डे सकाब्दे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमान व्यावहारिके प्रभावादि षष्ठी संवत्सरा मध्य क्रोधीनाम संवत्सरे दक्षिणाने वर्ष ऋत कमासे शुक्लपक्षे चतुर्दश्यातिथ भौमवासर शिष् नक्षत्रुक्तायाणुयोग ശ്രീ വിഷ്ണു കരണ ശുഭയോഗ ശുഭകരണ ഏവ ഗുണ വിശേഷണ വിശിഷ്ടം ശുഭ തിഥൗ പുണ്യത്തിഥൗ ശ്രീ ഭഗവതാഗ്ഞയ ശ്രീമന്നായണ പ്രീത്യർത്ഥം അല്ലത് ഭഗവത് കൈകര്യൂപം അവരവർഗയ ഗോത്രം திருத்தகப்பனாரில் இருந்து மூன்று திருநாமங்கள் கோத்ராணாம் ஷர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் மாதாமகனுடைய கோத்திரம் மாதாமகரில் இருந்து மூன்று திருநாமங்கள் கோத்ராணாம் ஷர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ம் அமத்து மா பித்ம பிரபிதாமம் கியாச பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ் என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன் தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்